இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறளை பார்க்கலாம். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இந்த குறளுக்கான விளக்கத்தை நம்ம கந்தசாமி ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இக்குறட்பா நன்றியில் செல்வம் என்னும் தலைப்பின் கீழ் அமைந்துள்ளது. மனித வாழ்க்கையில் ஒருவர் ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி வாழ்தல்தான் சிறப்பு, பெருமை. அதனால் தனக்கும் மகிழ்ச்சி, அந்த பயனை பெற்றவர்களுக்கும் மகிழ்ச்சி. ஒருவர் மிகுதி இயற்கையாகவே மிகுதியான செல்வம் உடையவராக இருந்தால் அந்த செல்வத்தை மற்றவர்களது துன்பம் துடைக்க அவர்களுக்கு உதவி வாழ்தல்தான் பெருமை, சிறப்பு, புகழ். இல்லையென்றால் அந்த செல்வத்தை வைத்து தானாவது தன்னுடைய ஐம்புலன்களாலும் அறுவகை பொறிகளாலும் ஆறத் துய்க்க வேண்டும். அப்படி இல்லாமல் அந்த செல்வத்தை யாருக்கும் பயன்படாமல் வைத்திருத்தல் என்பது பயனற்ற பயனற்ற செயலாகும். அந்த செல்வத்தால் யாருக்கும் பயனில்லை. அந்த செல்வம் நன்றி இல்லாத செல்வம். செல்வம் என்பதே சிந்தையின் நிறைவு. தன்னுடைய மனம் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறதோ அதுதான் செல்வ வாழ்க்கை, அந்த செல்வத்தின் பயன். அதே போல செல்வம் என்பது மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதற்காகவே இருக்கின்ற ஒன்று. எனவே எல் எல்லோரும் செல்வத்து பயனே ஈதல் என்ற கொள்கையினை கடைப்பிடித்து பலருக்கும் பயன்படும்படி வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.